ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ராமநவமி எப்போ வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி நமக்கு ராமநவமி அமைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே ராமநவமி அப்படின்னா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ஒரு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன பேசிக்கான இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்றேன். ராமநவமி அப்படின்னா உங்கள் அஷ்டமி திதிகளும் திதிகள்லேயே அஷ்டம திதியும் நவமி திதியும் விஷ்ணு பகவான் கிட்ட போய் சொல்கிறாங்க, கடவுளே எல்லாரோட நாட்களையும் விழாவாக கொண்டாடுறாங்க, ஆனால் எங்களோட நாட்கள் அஷ்டமி திதி வந்துருச்சு, நவமி திதி வந்துருச்சுன்னா யாரும் எந்த ஒரு விசேஷமும் செய்ய மாட்டேங்கிறாங்க, எங்களை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு சொல்லி சிவப சரி விஷ்ணு பகவான் கிட்ட போய் முறையிட்டப்போ விஷ்ணு பகவான் வந்து அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க. வருஷத்தில் ஒரு நாள் வந்து உங்களையும் திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லப்பட்டதுதான் அஷ்டமி திதி அன்னைக்கு கோகுல அஷ்டமின்னு சொல்லி கிருஷ்ண பகவான் பிறந்த நாளாகவும், நான் நவமி திதியில் ராமபிரான் வந்து பிறந்த தினத்தை ராமநவமின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கோம். அப்படி வந்தது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் ஆறாம் தேதி நமக்கு ராமநவமி வந்திருக்கு. இந்த ராமபிரான் பூலோகத்தில் பிறந்து மக்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவருக்கு துணையாக யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பக்தனும் சொல்லலாம், அவருக்கு வாழ்க்கையில் உதவி செய்த ஒரு பக்தனும் சொல்லலாம். அவர் யாருன்னா அனுமன். அவர் மூலமாக தான் ஸ்ரீராமஜெயம் அப்படிங்கிற ஒரு வரி மந்திரமும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரமும் உருவானதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த ராமநவமி அன்னைக்கு நாம் விரதம் இருக்கலாமா, இது விரதம் இருக்கக்கூடிய நாளா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நாளில் விரதம் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருப்பாங்க. அதாவது ஒன்றா தான் ஒரு வீட்டில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டு இருக்கும், ஒரு புரிதல் இருக்காது. அப்படிப்பட்ட இருக் இருக்கக்கூடியவங்க இந்த ராமநவமி அன்னைக்கு விரதம் இருந்து ராமபிரானை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையில் அன்பும் ஒரு சந்தோஷமும் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும். அவங்களோட இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக அமையும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க எவ்வளவோ வேண்டுதல்கள் எவ்வளவோ வழிபாடுகள் செஞ்சிருந்தும் எந்த ஒரு பலனும் ஏற்படாதப்போ இந்த ராமநவமி அன்னைக்கு நம்ம குழந்தை பாக்க பாக்கியத்துக்காக விரதம் இருந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பப்பட்ட ஒரு விஷயம். ஏன் இந்த ராமநவமியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், ராமபிரானே ராமபிரான் வந்து நிறைய யாகங்கள் நடத்தி வேதங்கள் மூலமாக தான் பிறக்கப்பட்ட ஒரு கடவுள். அதனால தான் அந்த நாட்களில் நம்ம விரதம் இருக்கும்போது நமக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த நாட்களை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ராமநவமி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வீட்டில் வந்து அதிகமான வேலைகள் இருக்காதுன்னு நினைக்கிறேன் காலையில் டைம். ஏன்னா மற்ற இடைப்பட்ட நாட்களாக இருந்தால் எல்லாரையும் ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ அனுப்ப வேண்டிய நாளாக இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த நாட்களில் லீவுங்கிறதுனால எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. அன்றைக்கி நம்ம ராமநவமி கணவன் மனைவியாக ரெண்டு பேருமே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்க யாராவது ஒருத்தர் மட்டும் மனைவி மட்டுமே ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லது கணவன் மட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் காலையில் ராமநவமிக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அஞ்சரை மணி அது அந்த டைமுக்கு எந்திரிக்க பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியாவது எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு கீழே வந்து உங்ககிட்ட மனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மனையில் வந்து ராம ராமபிரானோட பட்டாபிஷேகம் படம் இருந்துச்சுன்னா ரொம்ப விசேஷம். இல்லை எங்ககிட்ட அந்த மாதிரி படம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய என்ன விஷ்ணு பகவான் படம் இருந்தால் வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நெய் ஊற்றி ஒரு பஞ்சு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றி அந்த மனையில் வச்சுருங்க. அதுலேயே ராமபிரான் எழுந்தாருனதாக நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த விளக்கை சுற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் அன்றைக்கி பிரசாதமாக ராமபிரானுக்கு ரொம்பவுமே பிடிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தா பால் பாயாசம் ரொம்ப பிடிக்கும். அதை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பானகத்தை கூட செஞ்சு வச்சு எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே அன்றைக்கி வந்து உங்ககிட்ட ராம ராமாயணம் படிக்கிறதுக்கான அந்த சுந்தரகாண்டம் படிக்கலாம். அது படிக்கிறதுக்கான புக் இருந்தால் நீங்கள் படிங்க. இல்லை ஃபோனில் படிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் படிக்கலாம். ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பக்கத்துலேயே இன்னொரு ஒரு மனையும் போட்டுக்கோங்க. அப்படிலாம் ஒரு துண்டு ஒன்று விரித்து ஆஞ்சநேயர், ஏன்னா நம்ம எப்போவுமே ராமபிரானுக்கு நம்ம எந்த ஒரு மந்திரங்கள் படித்தாலும் அதை ரசித்து பார்க்கறதுக்காக அனுமான் வந்து கண்டிப்பாக வருவார் ஆஞ்சநேயர். அதனால் அவருக்கு நம்ம ஒரு இடத்த வந்து வச்சுருக்கணும். அதுக்காக தான் நான் ஒரு இன்னொரு மனை போடுங்க. அப்படிலாம் ஒரு துண்டு ஒன்று போட்டு நீங்கள் ஆஞ்சநேயர் வருவாருன்னு சொல்லி நம்பிக்கையோட ஒரு வெத்தலை பாக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். சுந்தரகாண்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ம முடிச்சுட்டு உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது வந்து நூற்றி எட்டு முறை ஒரு பேப்பரில் எழுதி அதை மாலையாக கட்டி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சாமி படத்துக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ராமர் படம் இருந்தால் அங்கே கூட போட்டு நீங்கள் வழிபாட்டை முடிச்சுட்டு வரலாம். இல்லை அப்படி எதுவுமே இல்லை எங்களால் போட முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் மனசுக்குள்ளேயே நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி மனசார சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் குழந்தை வரம் வேணுங்கிறவங்க அதை நினச்சி ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் நூற்றி எட்டு முறை இதை சொல்லுங்கள். எங்களோட க இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வேறு அன்றைக்கி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல் எழுந்திரிச்சு உங்கள் வேலைகளை பார்த்துட்ருக்கலாம். சாயந்தரம், அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பட்னியாக இருக்கக்கூடியவங்க பட்னியாக இருக்கலாம். அப்படி எங்களால் இருக்க முடியாதுங்கிறவங்க சாதாரண எளிமையான உணவை நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிச்சுட்டு சாயந்தரமும் திரும்ப அதே மாதிரி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் காலையில் படிச்சிருந்தீங்கன்னா சாயந்தரமும் படிக்கலாம். விருப்பம் இருந்தால் படிக்கலாம், அதாவது நேரம் இருந்தால் படிக்கலாம். அப்படிலாம் நீங்கள் நூற்றி எட்டு முறை மட்டும் ஸ்ரீராம ஜெயம்ங்கிறத திரும்பவும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பிரசாதத்தை ஏதாவது ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம ஸ்ரீராம நவ நவமி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யணும். இது கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு நாள். நிறைய பேருக்கு வந்து இது தெரியறதே கிடையாது. எத்தனை பேர் ஸ்ரீராம நவமி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வீங்க அப்படின்னு சொல்லி கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.